வணக்கம், வாழ்க வளமுடன். படையில் சிவா கோவையிலிருந்து இப்போ கரூரில் இருக்கேன். கரூர் கொங்கு திருமண மண்டபத்தில் கரூர் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய இரண்டாம் ஆண்டு இயற்கை வேளாண் திருவிழா. ஸோ அதில் மிக சிறப்பாக படையல் அற்புதமான அரங்கம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நூற்றி எட்டு வகையான பாரம்பரிய உணவு வகைகளை அடுப்பு இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் சமைச்சு காட்சிப்படுத்திருக்கோம். ஸோ நம்மளுடைய பாரம்பரிய அரிசின்னு சொல்கிறாங்க இல்லையா, சிகப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இலுப்பைப்பூ சம்பா, இப்படி. ஸோ ஒரு முப்பது வகையான பாரம்பரிய அரிசியோட அவுள் வகைகள், ஏழு வகையான சிறுதானியங்கள், இருபத்தோரு வகையான நாட்டு காய்கறிகள். அதில் நம்மளுடைய காய்கறி மருத்துவத்தின் தத்துவத்தின்படி பனிரெண்டு நாட்டு காய்கறிகளை கிட்டத்தட்ட நாற்பது வகை அதிலே மட்டுமே பண்ணியிருக்கோம்.
எடுத்துக்கடா, எடுத்துக்கங்க.
ஸோ அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மலர்கள், மூலிகைகள், காய்கறிகள், கீரைகள் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி இட்லியிலேருந்து பிரியாணி வரைக்கும், வடையிலேருந்து கேசரி வரைக்கும், அல்வாலேருந்து கேக் வரைக்கும் எல்லாமே சமைக்காமல் நோ ஆயில் நோ ஆயில் முறையில் பூண்டு இல்லாமல், வெங்காயம் இல்லாமல், மிளகாய் இல்லாமல், பால் தயிர் இல்லாமல், புளி இல்லாமல் சமைச்சிருக்கோம்.
என்ன எடுக்கிறீங்களோ அதை ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிடணும். அண்ணாக்கு கொடுங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
மக்கள் காலையிலேருந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதை வந்து காலையிலேருந்து நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் கட்டணம் இல்லாமல் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கட்டணம் இல்லாமல் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ இது வந்து லஸ்ஸி, தேங்காய் பாலில் ஸ்வீட்டாக இருக்கும் லஸ்ஸி. இது வந்து வெண்பூசணி விதையில பால், பாதாம் பிசின் பா பாயசம், மாம்பழ பாயசம். இது சாம்ப வெள்ளை பூசணியில் மோர் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு. இது நேச்சுரல் ரோஸ் மில்க். இது வந்து ஒரு பீஸா மாதிரி பண்ணியிருக்கோம். வாழைக்கால சாண்ட்விச், குக்கும்பரில் அதே மாதிரி சாண்ட்விச், புடலங்கால ஒரு த்ரீ த்ரீ லேயர் சாண்ட்விச். இது கத்திரிக்காய் பிரட்டல், முருங்கைக்காய் பிரட்டல், பீட்ரூட் குழம்பு, வாழைக்காய் கேசரி. இது அதே மாதிரி முருங்கைக்காய் குழம்பு, பீர்க்கங்காய் சாம்பார், கத்திரிக்காய் குழம்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஃப்ரைட் ரைஸ், இது சக்கரை பொங்கல், பாதாம் பிசின் பாயசம், பாதாம் பிசின் பால் பாயசம், இது காய்கறி பாயசம், பீட்ரூட் பாயசம். இங்கே ராகி இனிப்பு புட்டு, குதிரவாளி காரப்புட்டு, சாம கிச்சடி, வரகு லட்டு. இது இழுப்பைப்பூ சம்பா ஃப்ரைட் ரைஸ், கத்திரிக்காய் பஜ்ஜி, இது முளைகட்டின வெந்தயம், வாழைக்காய் பசும்பொரியல், பீர்க்கங்காய் பசும்பொரியல், வாழைத்தண்டு ரைத்தா, பீர்க்கங்காய் பசுமை கூட்டு, சுவையூட்டிய கோவக்காய் இனி இது காரம், இது இனிப்பு, சுவையூட்டிய வெண்டைக்காய் இனிப்பு காரம், இது கோவக்காய் அதே மாதிரி சுவையூட்டியது. இது தூய மல்லியில் தயிர் சாதம், சரி மாப்பிள்ளை சம்பா தயிர் சாதம். இது கம்பங்கூழ், இது ராகி சிறுதானிய கூழ், ரத்தசாலியில் அவல் உப்புமா, வெள்ளை மிளகுங்கிற ஒரு பாரம்பரிய அரிசியில் ஒரு அவல் உப்புமா, வெள்ளை பூசணியில் பச்சடி, அரசாணிக்காய் பர்பி, தூய மல்லியில் ஒரு வெண்பொங்கல், இது மைசூர் மல்லின்னு ஒரு அரிசியில் பால் பொங்கல், இது அரசாணிக்கால சக்கரை பொங்கல். இது மாப்பிள்ளை சம்பா இனிப்பு புட்டு, இலுப்பைப்பூ சம்பால காரப்புட்டு, கொப்பரை தேங்காயில் சாதம். இது ஒரு கூழ், கருங்குரவையில் நவரத்ன சாதம். இது நவரத்ன சாதம். ரத்த சாலியில் அகத்திப்பூ சாதம். இது அறுபதாம் குருவையில் நெல்லிக்காய் சாதம். தங்க சம்பால தேங்காய் சாதம். வெள்ளைப்பூ சம்ப இலுப்பைப்பூ சம்பால எலுமிச்சை சாதம். இது இல்லாமல் நம்மளுடைய இன்னைக்கு சிறப்பு இட்லி, நிறைய இட்லி காணாமல் போயிடுச்சு, சாப்பிட்டாங்க. மாப்பிள்ளை சம்பால கேரட் இட்லி, கிச்சடி சம்பால பசுமஞ்சள் இட்லி, இது தங்க சம்பா இட்லி, சங்குப்பூ இட்லி, வாழைப்பூ இட்லி, கருப்பு கவுனி இட்லி. இது வந்து செங்கல்பட்டு சிறுமணியில் வெத்தலை இட்லி, பூங்கார் இட்லி. எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது சுவையூட்டிய இது கருப்பு உளுந்து முளை கட்டி அதில் டேஸ்டியாக பண்ணியிருக்கோம் ஒரு சேலடு. இது பீர்க்கங்காய் ஒரு சாண்ட்விச் மாதிரி பண்ணியிருக்கோம் ஸ்பைசியாக. புடலங்காய் கட்லெட். இது பீர்க்கங்காயில் இனிப்பு சாண்ட்விச். எலுமிச்சை ஊறுகாய், இது வந்து மாயிஞ்சி ஊறுகாய், அகத்திப்பூல பொரியல், நவ நரிப்பயிறு முளைகட்டின நரிப்பயிறு ஒரு காரம். இது இல்லாமல் ஜூசஸ் எல்லாம் கெஸ்ட்டு சாப்பிட்டாங்க. எழுதிக்கிங்க. அது சங்குப்பூ பானம், செம்பருத்தியில் ஒரு ஆற்றல் பானம், எலுமிச்சை பானம், கோவக்காய் ஜூஸ், பசுமஞ்சள் மோர், ஒரு பத்து வகையான ஜூஸ் இருக்கு. ஸோ படையல் இந்த கடந்த பதிமூணு வருடமாக கிட்டத்தட்ட நம்மளுடைய தென்னிந்திய உணவு வகைகள் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவு வகைகளை புதுசாக வந்து அது கிடைச்சிருக்கு, இயற்கை கொடுத்துருக்கு, உருவாக்கியிருக்கோம். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவு வகைகளை தொடர்ந்து நம்மளுடைய உணவகத்தில் மாற்றி மாற்றி டெய்லி தினம் ஒரு வெரைட்டியாக கொடுத்துட்ருக்கோம். பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நிகழ்வுகளையும் கொடுக்குறோம். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வகையான உணவு வகைகளை அதில் டாப் டென் சொல்லுவாங்க, அதில் ஒரு நூற்றி எட்டு வகையான உணவு இன்னைக்கு நம்முடைய கரூர் உணவு திருவிழாவில் காட்சிப்படுத்தியிருக்கோம். தொடர்ந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நன்றி.